Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். காய்ந்த மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் உங்கள் காரியங்களை செய்யும் போது எந்த வெகுமதியும் தனக்கு கிடைக்கவில்லை என ஏங்கவிருப்பதையும், எந்த உறவு என்றாலும் உறுதியான உறவாக இருக்க வேண்டும் என விரும்புவீர்கள். எப்போதும் தன்னை யாராவது ஊக்கப்படுத்த வேண்டும் என எண்ணாமல் தன்னம்பிக்கையுடன் உங்கள் காரியங்களை செய்ய உணர்த்தியும், உங்கள் வாழ்க்கை பாதை அல்லது உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் மாற்றிக்கொள்ளவிருப்பதை குறிப்பதாகவும், உங்கள் பிரச்சனைகளை சவால் போல் எதிர்கொள்கிறீர்கள். எந்த ஒரு சூழலும் பார்ப்பதற்கு தவறாக நடந்துவிடுமோ என நீங்கள் பயந்தாலும் அது முடிவில் சிறப்பாக முடிவுக்கு வரும் என்பதை உணர்த்தியும், உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக் கொள்கிறீர்கள். அதற்கு காரணம் பிறருடன் தேவையில்லாமல் எந்த சச்சரவும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்துடன் இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் பேசும் பேச்சில் உண்மை இருப்பதால் பிறர் உங்களை மதிப்புடன் நடத்துவார்கள். உங்களிடம் உள்ள கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டுவிட உணர்த்தியும், உங்கள் தற்போதைய வாழும் இடத்தை மாற்றி வேறு இடத்திற்கு சென்று வாழ வேண்டும் என நீங்கள் யோசிக்கவிருப்பதையும், மேலும் உங்களை ஏமாற்றும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தியும், உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள உணர்த்தியும், விலையுயர்ந்த பொருளை வாங்கும் வாய்ப்பு உள்ளது என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் மரம் பற்றிய கனவு பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.